DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் பல முருக பக்தர்கள், முருகனது அருள் பெற்றவர்களை பற்றி நம்ம பார்க்குறோம். எந்த அளவுக்கு முருகப்பெருமானது அருள் அவர்களுக்கு கிடைச்சது, முருகப்பெருமான் அருளால் எப்படி சித்தியானார்கள், எல்லாவற்றையும் நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு மகான் முருக பக்தர். இவர் பேர் அப்பரானந்த சுவாமிகள். திருநாவுக்கரசர் அப்பர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அப்பரானந்த சுவாமிகள்னு இவருக்கு பேர். இவருக்கு புனைப்பெயர் ஆரம்ப காலத்தில் பூர்வாசிரம பெயர் வேற, அப்பா அம்மா வச்சது வேற. இந்த அப்பரானந்த சுவாமிகள்ன்ற பெயரை இவருக்கு குருநாதர் வச்சார். இவர் வந்து எங்கே இவருடைய சமாதி அப்படின்னா நெட்டூர் அப்படிங்கிற ஊர். எங்கே இருக்குது? திருநெல்வேலியிலிருந்து தென்காசி போகிற மார்க்கத்தில் ஆலங்குளம் அப்படின்னு ஒரு ஊர் வரும். இந்த ஆலங்குளத்துலேருந்து உள்ள ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் போனீங்கன்னா நெட்டூர் அப்படிங்கிற ஊர் வரும். இந்த அப்பரானந்த சுவாமிகளுக்கு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, திருச்செந்தூர் முருகப்பெருமானது அத்தியந்தமான பக்தர். திருச்செந்தூர் முருகப்பெருமான் கூட நேருக்கு நேராக பேசியிருக்கார். எவ்வளோ பாக்கியம் பாருங்க. ஒரு கடவுளை போனால் நம்ம கோவிலில் வணங்குவோம். கடவுளுக்கு ஏதான ஒரு அர்ச்சனைக்கு, அபிஷேகத்திற்கு, வழிபாட்டிற்கு பொருட்களை நம்ம வாங்கி தருவோம். என்னைக்கான கடவுள் நம்மக்கிட்ட பேசியிருக்கா? என்னடாப்பா எப்படி இருக்கா, நல்லா இருக்கியா? கடவுள் நம்மக்கிட்ட என்னைக்கானு கேட்டிருக்கா? ஆனால் இந்த அப்பரானந்த சுவாமிகள் திருச்செந்தூர் முருகன் பெருமான்கிட்ட நேருக்கு நேராக பேசுவாராம். இந்த மகானுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது முருகப்பெருமான் அருளால் எப்படியெல்லாம் போயிருக்கு அப்படின்னா ஆச்சரியமாக இருக்கும். சொக்கம்பட்டி ஜமீன் அப்படின்னு ஒன்று உண்டு அந்த காலத்தில். இந்த பகுதியில் சொக்கம்பட்டி ஜமீன், நிறைய ஜமீன்கள்லாம் உண்டு அந்த காலத்தில். அந்த சொக்கம்பட்டி ஜமீன் ஒரு தடவை ஒரு வேட்டைக்கு வெளியில் ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கார். வேட்டைக்கு போயிட்டுருக்கார். போகிறப்ப ஒரு இடத்துல இந்த சுவாமிகள் உட்கார்ந்துருக்கார். யார்? அப்பரானந்த சுவாமிகள். ஒரு சுவாமிகள் தவம் இருக்கிறப்ப, கண்ணை மூடி தவம் இருக்கிறப்ப அவங்களுக்கு எந்த விதமான ஒரு இடையூறும் நம்ம கொடுக்கக்கூடாது, எதுவுமே கொடுக்கக்கூடாது. ஏன்னா அவங்க தவம் கலைஞ்சு நம்மளை இதான்னு பார்த்து ஒரு சாபத்தை கொடுத்தாங்கன்னா பலிச்சிடும். அவர் தவம் இருக்கார் அப்படின்னா அவருக்கு காவல் யாரு? அவருடைய தவத்திற்கு எந்த விதமான தொந்தரவும் கொடுக்காம இருக்கணும் அப்படின்னா காவலுக்கு ஆள் இருக்கணும், ஆளை வச்சுருப்பாங்க. ஆனால் இவர் யாரை திரும்ப காவலுக்கு வச்சிருக்காரா? அப்பரானந்த சுவாமிகள் ரெண்டு நாகப்பாம்பு.
ரெண்டு நாகப்பாம்பு காவல் காக்கிறது இவர் தவம் இருக்கிற இடத்துல. இந்த பக்கமாக தான் வர்றார். யார்? சொக்கம்பட்டி ஜமீன் வர்றார். இந்த காட்சியை பார்க்கிறார். ஆஹா, ஒரு சன்னியாசி தவம் இருக்கார், ரெண்டு நாகங்கள் அவரை காக்கின்றன அப்படின்னு அந்த இடத்துல கொஞ்சம் காத்திருந்து அவருக்கு நமஸ்காரம் பண்ணி கையை கட்டி நிற்கிறார். கொஞ்ச நேரத்தில் அப்பரானந்த சுவாமிகள் கண் திறக்கிறார். தவம் கலைகிறது. கலைஞ்ச உடனே சொக்கம்பட்டி ஜமீன் சொல்கிறார், அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ராஜாவுக்கு ஆலோசகர் யார் அப்படின்னா, ராஜகுரு என்று சொல்லப்படுபவர் யார் அப்படின்னா ஒரு ஆன்மீகவாதியாக இருப்பார், ஒரு துறவியாக இருப்பார், ஒரு சன்னியாசியாக இருப்பார். அவங்கள தான் துணைக்கு வச்சுப்பாங்க. ஒரு சன்னியாசி, ஒரு துறவி, ஒரு ஆன்மீகவாதி சொல்லக்கூடிய ஆலோசனையின்படிதான் அந்த அரசாங்கமானது நடக்கும். இந்த சொக்கம்பட்டி ஜமீன் அப்பரானந்த சுவாமிகளை பார்த்த உடனே, சாமி நீங்கள் எங்கள் எதுக்கு வரணும், எங்கள் ஜமீனுக்கு வரணும், எங்கள் ஜமீன்லேயே நீங்கள் தங்கணும் அப்படின்னு சொல்கிறார். இப்போ சுவாமிகள் சொல்கிறார், போ போ ஏழு நாளில் வரேன் அப்படிங்கிற. போயிட்டார். ஏழு நாள் கழித்து போகிறார், அரண்மனைக்கு போகிறார். அந்த சொக்கம்பட்டி ஜமீனுக்கு போனோன்னே அந்த சமயத்தில் அவர் பல பகுதிகள் இழந்திருந்தார் போரில். பக்கத்து ஜமீனோட ஏதோ யுத்தம் நடக்கும், அந்த பகுதியை ஒருத்தர் கவர்ந்துவிட்டு போவான். அதுபோல் சில பகுதிகளை அவர் இழந்திருந்தார். அதனால் என்ன பண்ணுறார், சொக்கம்பட்டி ஜமீன் அவர்கிட்ட கேட்குறார், சாமி இந்த பகுதியெல்லாம் எனக்கு திரும்ப கிடைக்கணும், எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்குறார். இப்படி மூணு விரலை காமிக்கிறாராம். மூணு விரலை காமிச்சோன்னா அதனோட அர்த்தம் அப்போ புரியல சொக்கம்பட்டி ஜமீனுக்கு. மூணு வாரத்தில் என்னென்ன பகுதிகளை இழந்தாரோ அத்தனை பகுதிகளும் அவருக்கு மீண்டும் கிடைத்தது. எல்லாமே கிடைச்சிடுச்சு அவருக்கு. இந்த சொக்கம்பட்டி ஜமீன் என்ன பண்ணுவார், தன்னுடைய அரண்மனையில் பல காலம் வச்சிருந்தார். ஒரு நாளைக்கு இவர் வந்து திருச்செந்தூர் புறப்பட்டு போகிறார் பல்லக்கில். யாரும் சொக்கம்பட்டி ஜமீன் போகிறார். அப்படி புறப்படுகிறப்ப சுவாமிகள்கிட்ட கேட்குறார், அப்பரானந்த சுவாமிகள்கிட்ட, சாமி நான் திருச்செந்தூர் முருகப்பெருமான தரிசனம் பண்ண போகிறேன், நீங்களும் வரீங்களா, உங்களையும் பல்லக்கில் நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிறார். இல்லை இல்லை நீ போ, நான் வரேன் அப்படின்னு அப்பரானந்த சுவாமிகள் சொல்கிறார். இவர் கிளம்பிட்டார், பல்லக்கில் கிளம்பிட்டார். சரி, சுவாமிகள் மெதுவாக வருவார், நம்ம போய் சேர்ந்த பிறகு வருவார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கார். ஆனால் பாருங்க, சுவாமிகள் இவருக்கு முன்னாடியே திருச்செந்தூர் போயிட்டார். மகான்கள் நம்மளை மாதிரி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நடந்து தான் போகணுங்கிறது கிடையாது. அவர்களுக்கு தவசக்தியின் மூலமாக ஆகாய மார்க்கமாக எப்படி வேண்டுமானாலும் சென்றடைவார்கள்.
இவர் முன்னாடியே போயிட்டார். போகிற வழியில் இந்த பல்லக்கில் போகிறார் இல்லையா, யார் ஜமீன் போகிறார் இல்லையா, திருச்செந்தூருக்கு போயிட்டுருக்கார் இல்லையா, ஒரு இடத்துல அவருக்கு தாகம் ஏற்படுகிறது, தண்ணீர் தாகம் ஏற்படுகிறது. ஒரு இந்த மாதிரி பகுதிகளில் வழியில் பார்த்தோன்னா எங்கே தண்ணி இருக்கும்னு சொல்ல முடியாது. எங்கே சொனை இருக்குது, எங்கே குட்டை இருக்குது, எங்கே குளம் இருக்குது தெரியாது. போயிட்டுருக்கிற போது தாகத்தில் தவிக்கிறப்ப குருநாதரான அப்பரானந்த சுவாமிகள் சேவகன் போல தோன்றுகிறார். ஒரு சேவகன் போல தோன்றி அவற்றை தண்ணிக்கு சொல்கிறார், தண்ணி இந்த இடத்துல இருக்கு. எந்த இடம்? ஒரு திசையை குடிக்கிறார். ஒரு திசையை குறிப்பிட்டு காமிச்சு இந்த இடத்துல போனீங்கன்னா தண்ணி இருக்கும் அப்படின்னு அந்த சிப்பந்தி சொல்லி இன்னொருவர் மூலமாக தண்ணி கொண்டு வந்து தண்ணி குடிக்கிறாராம். யாரு? சொக்கம்பட்டி ஜமீன். ஆனால் அந்த சேவகனாக வந்து தண்ணீர் இருக்கக்கூடிய இடத்தை சொன்னது இந்த அப்பரானந்த சுவாமிகள்னு அவருக்கு தெரியாதப்ப. தண்ணி குடிச்சிட்டார், தாகம் தீர்ந்தது. கோவிலுக்கு போகிறார். ரொம்ப நாள் நடந்து போகணும், ஒரு நாள் ரெண்டு நாள் நடந்து போகணும். ராத்திரி ஒரு இடத்துல தங்குறார். அடுத்த நாள் காலையில் தான் திருச்செந்தூருக்கு போக போகிறார். யார்? சொக்கம்பட்டி ஜமீன். ஆனால் பாருங்க, இந்த அப்பரானந்த சுவாமிகள் இருக்கார் இல்லையா, முதல் நாள் ராத்திரியே கோயிலுக்கு போயிட்டார். முதல் நாள் ராத்திரி திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலுக்கு போயிட்டு அந்த கோவிலில் இருக்கிற பிரதான பூஜகர்கிட்ட சொல்கிறார், நாளைக்கு காலையில் இத்தனை மணிக்கு சொக்கம்பட்டி ஜமீன் கோவிலுக்கு வருவார், அவரை நீங்கள் வரவேற்று அவருக்கு பூர்ண கும்பம் கொடுத்து அவருக்கு தரிசனம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற தகவலை எப்படி சொல்கிறார்? ஒரு சேவகன் வடிவத்தில். எந்த சேவகன் வடிவத்தில் தண்ணீர் இருக்கக்கூடிய இடத்தை அடையாளம் காண்பித்தாரோ அதே சேவகன் வடிவத்தில் போய் அங்கே இருக்கிற பூஜகருக்கு சொல்கிறார். அடுத்த நாள் கார்த்தால புறப்பட்டு கோவிலுக்கு வர்றார். சொக்கம்பட்டி ஜமீன் வர்றார். வந்த உடனே பார்த்தா கோவில் வாசலில் எல்லாரும் காத்திருக்காங்க, பூர்ண கும்பத்தோட மேலதாளத்தோட காத்திருக்காங்க. ஒரு ஜமீன் அப்படின்னா அந்த ஜமீனுக்கு கொடுக்கக்கூடிய வரவேற்பு முறைகள்ன்றது தனி, அதெல்லாம் இன்றைக்கும் அதெல்லாம் இருக்குது. அந்த காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு சிற்றரசர் மாதிரி, ஒரு ஜமீன்கிறது ஒரு சிற்றரசர் மாதிரி. எல்லாம் ரெடியாக இருக்கிறப்ப கேட்குறாரா அங்கே இருக்கிற பூஜகர்கிட்ட, எப்படி நான் வரப்போகிறேன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்கிறார். உங்களோட சேவகன் நேற்றுக்கு வந்து சொன்னான், அவர் தான் வந்து எங்களுக்கு சொன்னார் அப்படின்னு சொல்கிற போது தான் ஜமீன் யோசிக்கிறார், எந்த சேவகன்கிட்ட நம்ம சொல்லி அனுப்பிச்சோம், நம்ம யார்கிட்டையுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானை வணங்குகிற போது முருகப்பெருமான் அவருக்குள் உணர்த்துகிறான், நேத்திக்கு சேவகனா வந்து தண்ணீர் இருக்கிற இடத்தை அடையாளம் காண்பிச்சதும் அப்பரானந்த சுவாமிகள். அதுபோல் இன்னைக்கு நீ கோவிலுக்கு வரப்போற, உனக்கு மரியாதை கொடுக்கணும்னு கோவிலுக்கு வந்து சொன்னதும் அதே அப்பரானந்த சுவாமிகள். ஒரு குருநாதர் ஆகப்பட்டவர் ஒரு சீடரான உனக்கு எந்த அளவுக்கு ஒரு மரியாதை கொடுத்து வச்சிருக்கார் அப்படின்னா நீ எல்லாம் பெருமைப்படணும்னு முருகப்பெருமான் அவருக்கு உணர்த்துகிறார்.
இதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சொக்கம்பட்டி ஜமீனுக்கும் இந்த அப்பரானந்த சுவாமிகளுக்கும் நடக்கக்கூடிய பல சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அந்த ஜமீன் அவர் மேலே ஒரு நம்பிக்கை வச்சிருந்தார், ஒரு பக்தி வச்சிருந்தார் அப்படிங்கிறத பார்த்து நம்ம ஆச்சரியப்படும்படியாக இருக்கும். இந்த அப்பரானந்த சுவாமிகள் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா அவர் நெட்டூரில் தமக்கையாரோட இடத்துல தவம் இருப்பாராம். கிட்டத்தட்ட பல காலம் தவம் இருந்திருக்கார். இவருடைய மனைவி பேர் இருளகற்றின்னு பேர். யார்? அப்பரானந்த சுவாமிகள் ஒரு காலகட்டத்தில் குடும்பஸ்தராக இருந்தார், குழந்தையும் உண்டு. இருளகற்றின்னு பேர். அந்த காலத்திலேயே தவம் இருக்கிற போது, அந்த நெட்டூர் கிராமத்தில் தவம் இருக்கிற போது வெயில் சுட்டெரிக்குமா? வெயில் சுட்டெரிக்கும். வெயில் சுட்டெரிக்கிறப்ப வெளியில இருந்து தவம் பண்ணோம் அப்படின்னா முகத்தில் சூரிய கதிர்கள் பட்டு வியர்வை வரும், நமக்கு ரொம்ப அசதியாகும், தவம் தடைபடும். என்ன பண்ணுறாங்களாம், அப்போ அப்பரானந்த சுவாமிகளோட மனைவியும் இருளகற்றியும் இவரோட தமக்கையும் துணிகளை வச்சு பிரித்து சூரிய கதிர்கள் இவர் மேலே படாதபடி தவம் செய்வதற்கு உதவுவார்களா. அந்த அளவுக்கு தவத்தில் தேர்ந்திருந்து அதன் பிறகுதான் பல சாதனைகளை செய்து முருகப்பெருமானோடு நேருக்கு நேராக பேசக்கூடிய ஒரு பேரு இந்த அப்பரானந்த சுவாமிகளுக்கு கிடைச்சது. இவர் வந்து சொக்கம்பட்டி ஜமீனுக்கு அடிக்கடி வருவார்னு பார்த்தோம். சொக்கம்பட்டி ஜமீன்லேயே பல காலம் இந்த இடத்துல இருப்பார், பல காலம் இந்த இடத்துல இருப்பார். அப்படி இருக்கிறப்ப ஒரு சன்னியாசி தனது அரண்மனையில் இருக்கிறப்ப அந்த ராஜா எந்த அளவுக்கு அந்த சன்னியாசிக்கு உதவுவான், எல்லா விதத்திலும் அவருக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவான். அதாவது ஆன்மீகவாதிகளுக்கு அந்த காலத்தில் ஒரு மதிப்பு இருந்தது. மெய்ப்பொருள் நாயனார்னு ஒரு நாயனார் இருந்தார். மெய்ப்பொருள் நாயனார்னு பேர். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஒருத்தர். அவர் பார்த்தீங்கன்னா நெத்தியில் விபூதி இட்டுட்டு யார் தன்னுடைய அரண்மனைக்கு வந்தாலுமே அவங்களை என்ன பண்ணுவார்னா சிவனடியார், சிவனுடைய சுரூபமாக பாவிப்பார், கையெடுத்து கும்பிடுவார். ஒரு ருத்ராட்ச மாலையோடு ஒரு அடியார் வந்தார் அப்படின்னா அவரை சிவனாகவே பாவித்து அரண்மனைக்குள்ளே அழைப்பாராம். இந்த மெய்ப்பொருள் நாயனார் திருக்கோவிலூர் இருக்கு பார்த்தீங்களா, திருவண்ணாமலை பக்கத்தில், அந்த இடத்துல ஆட்சி புரிந்தவர். இவருடைய அரண்மனையில் யார் எப்போ வேண்டுமானாலும் வரலாம். யார்? சிவனடியார்கள். அப்படி ஒரு சலுகையை கொடுத்திருந்தார். எனது அரண்மனைக்கு சிவனடியார்கள் எப்போது வேண்டுமானாலும் வரலாம், எங்கு வேண்டுமானாலும் தங்கலாம், எப்போது வேண்டுமானாலும் ஓய்வெடுக்கலாம், என்ன உணவு வேண்டுமானாலும் சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு சலுகையை கொடுத்தார். என்ன காரணத்திற்காக? நெற்றியில திருநூறு பாருங்க, ஒரு பஸ்பம், ஒரு விபூதி, ஒரு பொடி, ஒரு தூள். அது அந்த விபூதி எட்டு ஆட்சினாலே சிவனுடைய சொரூபமாக பாவித்தார். யாரு? மெய்ப்பொருள் நாயனார். அதே போல இங்க பாருங்க, ஒரு துறவி, பல வருட காலம் தவம் இருந்தவர், தவத்தினால் பல சாதனைகளை பல சித்திகளை பெற்றவர். அவர் தன்னோட தன்னோட அரண்மனையில் இருக்கணும்னு ஆசைப்பட்டு சொக்கம்பட்டி ஜமீன் அந்த சுவாமிகளை தனது அரண்மனையிலேயே வைத்திருந்தார். அவருக்கு ஏதான தேவையா, எங்கேயாவது வெளியில் போகணுமா, அவருக்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்வார். ஒரு துறவிக்கு ஒன்றும் தேவைப்பட போகிறதில்லை. ஒரு துறவிக்கு பணம் தேவையா? ஒரு துறவிக்கு பொருள் தேவையா? ஒரு துறவிக்கு ஆசைகள் உண்டா? எதுவுமே கிடையாது. ஆனாலும் இவர் எங்கேயான போகணும், ஏதான தேவை அப்படின்னா எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடியவர் சொக்கம்பட்டி ஜமீன். ஒரு ராஜா, ஒரு மன்னனாகப்பட்டவன் அந்த காலத்தில் சிறந்து விளங்குகிறான், படைபலத்துடன் காணப்படுகிறான், ஆன்மீக பலத்துடன் காணப்படுகிறான், அவன் எதிரிகளை தவிடு பொடியாக்குகிறான் அப்படின்னா அதற்கு என்ன காரணம்? அவனுக்கு இருந்த ஆலோசகர், அவனிடம் இருந்த ஆன்மீகவாதி. அதுபோல இந்த சொக்கம்பட்டி ஜமீன் கிட்ட அப்பரானந்த சுவாமிகள் இருந்தார். ஒரு ஜமீன் அப்படின்னாலே ஒரு ஜமீனுக்கு அரசவை புலவர் அப்படின்னு ஒன்று உண்டு. அரசவை புலவர்னு சொல்லுவோம். எந்த ஒரு ராஜாவாக இருந்தாலுமே அந்த ராஜா தன்னோட அரசவையில் அரசவை புலவர் அப்படின்னு ஒருத்தர் வச்சிருப்பான். அதுபோல இந்த சொக்கம்பட்டி ஜமீனில் கடிகை முத்து புலவர் அப்படின்னு ஒரு அரசாங்க கவி ஒருத்தர் இருந்தார், அரசாங்க புலவர் ஒருத்தர் இருந்தார். ஆனால் அந்த அரசாங்க புலவருக்கும் இந்த அப்பரானந்த சுவாமிகளுக்கும் ஒத்து போகலை, ஒத்து போகலை ரெண்டு பேருக்கும். ரெண்டு பேருக்கும் ஒத்து போகாததுனால என்னென்ன விளைவுகள் நடந்தது? நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.